இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.2இல் செகண்ட் சம். கொஷின் பாருங்கள். மைனஸ் 6 ஐ கேப் ப்ளஸ் 14 ஜே கேப் ப்ளஸ் 10 கே கேப் கமா 14 ஐ கேப் மைனஸ் 10 ஜே கேப் மைனஸ் 6 கே கேப் மற்றும் 2 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் மைனஸ் 2 கே கேப் என்ற வெக்டர்களால் குறிப்பிடப்படும் ஒரு புள்ளியில் சந்திக்கும் விளிம்புகளை கொண்ட இணைகர திண்மத்தின் கன அளவை காண்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க மூணு வெக்டரையும் நம்ம A vector, B vector, C வெக்டர்னு எடுத்துக்கலாம். அதே போல் இணைக்கர திண்மத்துக்கான கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். மாடுலஸ் ஆஃப் பாருங்க, ப்ராக்கெட்டில் A vector, B vector, C vector. சரிங்களா? ஃபார்முலா யூஸ் பண்ணி இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டவையும் கொடுத்து கொஷினில் கொடுத்துருக்கிறத வந்து A vector, B vector, C வெக்டர்னு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இணைக்கர திண்மத்துக்கான கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், இணைக்கர திண்மத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா மாடுலஸ் ஆஃப் பாக்ஸ் ப்ராடக்டில் A vector comma B vector comma C vector. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம box product A vector, B vector, C vector கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிச்சிட்டு வர ஆன்சரை வந்து மாடலஸ் எடுக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போது A vector comma B vector comma C vector equal modulus of இதுக்கான A vector, B vector, C வெக்டருக்கான கெழுவு மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். பாருங்கள், இப்போ ஏ வெக்டர் மட்டும் இருக்குது மைனஸ் 6 ப்ளஸ் 14 ப்ளஸ் 10 இருக்கா? எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் 6 ப்ளஸ் 14 ப்ளஸ் 10. அடுத்து பாருங்கள், பி வெக்டர் என்ன இருக்குது? 14 மைனஸ் 10 மைனஸ் 6 இருக்கா? எடுத்து எழுதிக்கலாமா? 14 மைனஸ் 10 மைனஸ் 6. அடுத்து பாருங்கள், சி வெக்டர் 2 ப்ளஸ் 4 மைனஸ் 2. எடுத்து எழுதும்போது 2 ப்ளஸ் 4 மைனஸ் 2. சரிங்களா? இப்போது இதை வந்து அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ணும்போது நம்ம குறி மாற்றுவோமா? ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போது இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் 6 மாடுலஸ் ஆஃப் இந்த மைனஸ் 6க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் பாருங்கள். மைனஸ் 10 மைனஸ் 6 ப்ளஸ் 4 மைனஸ் 2ஆ. அடுத்து பாருங்கள், மைனஸ் 14 மைனஸ் 14 இன்ட்டு இந்த 14க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது 14 மைனஸ் 6 ப்ளஸ் 2 மைனஸ் 2ஆ.
அடுத்து பாருங்கள், ப்ளஸ் 10, ப்ளஸ் 10க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கிற 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 14 மைனஸ் 10 ப்ளஸ் 2 ப்ளஸ் 4. சரிங்களா? இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது பாருங்கள், மைனஸ் 6 இன்ட்டு மைனஸ் 10 இன்ட்டு மைனஸ் 2, minus into minus plus ஆயிருமா? 10 இன்ட்டு 2 20. ஃபார்முலா வர மைனஸ். அடுத்து பாருங்கள், ப்ளஸ் 4 இன்ட்டு மைனஸ் 6, 6 into 4 24, plus into minus minus, அப்போ மைனஸ் 24. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 24. அடுத்து மைனஸ் 14 இன்ட்டு 14 இன்ட்டு மைனஸ் 2, ப்ளஸ் 14 மைனஸ் 2, ப்ளஸ் இன்ட்டு minus minus ஆகிடும். 14 இன்ட்டு 2 28. அடுத்து பாருங்க, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 6, ப்ளஸ் இன்ட்டு minus minus 2 into 6 12. அப்போது மைனஸ் 12, அங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 12. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 10 இன்ட்டு 14 இன்ட்டு 4. இப்போ இதுவும் plus plus, so plus into plus plus ஆகும். 14 இன்ட்டு 4 56. அடுத்து பாருங்க, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 10, 2 into 10 20, plus into minus minus, அப்போ மைனஸ் 20. இப்போ ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் 20. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் 6 இன்ட்டு 20 ப்ளஸ் 24 கூட்டினா 44ஆ? மைனஸ் 14 இன்ட்டு மைனஸ் 28க்கு இது ப்ளஸ் 12க்கு இது, அப்போ கழிக்கணும். கழிக்கும் போது நமக்கு 16ன்னு வருமா? பெரிய கணக்குறி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 16. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 10 இன்ட்டு 56 ப்ளஸ் 20, அப்போ கூட்டணும். கூட்டும் போது நமக்கு 76ன்னு வருமா? இப்போது மைனஸ் 6 இன்ட்டு 44 பெருக்கல் இருக்குது, பெருக்கணும். பெருக்கும் போது 264ன்னு வருமா? மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கலாம், மைனஸ் 264. அடுத்து பாருங்கள், இங்கே 14 மைனஸ் 14 இருக்குது, இங்கே மைனஸ் 16 இருக்குது. அப்போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? அப்போது 14 இன்ட்டு 16 224ஆ? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் 10 இன்ட்டு 76 நமக்கு 760ன்னு வருமா? பாருங்க, மைனஸ் 264 அப்படியே இருக்கட்டும். இப்போது நமக்கு இந்த 224ஐயும் 760 இருக்குது பார்த்தீங்களா, இதை கூட்டணும். நமக்கு இதை கூட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ 4 ப்ளஸ்ஸு 4 8 9. ஸோ 984ஆ? இப்போ 984லேருந்து பார்த்தீங்கன்னா 264ஐ வந்து கழிக்கணும். அப்போ கழிக்கும் போது நமக்கு 720ன்னு வருமா? பெரிய வெளி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் 720. இது பார்த்திங்கன்னா A vector comma B vector comma C வெக்டருக்கான answer. சரிங்களா? இப்போது இதை வந்து நம்ம மூணு சப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், இணைக்கர திண்மத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இணைக்கர திண்மத்தின் கன அளவு. கன அளவுக்கான ஃபார்முலா என்ன? Modulus of A vector comma B vector comma C vector equal modulus of, இதுக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 720 தான். அப்போ மாடலஸ் விட்டு வெளியே வரும்போதும் மைனஸ் இருந்தாலும் நமக்கு ப்ளஸ் தான் வரும், ப்ளஸ் இருந்தாலும் மாடலஸ் விட்டு எழுதும் போது ப்ளஸ் தான் வரும். அப்போ 720 கன அளவுகள். சரிங்களா?